உப்பு துரு ஏறிய பைப்படைப்பை பத்து ரூபாய் செலவுல சரி பண்ண முடியுமா? கவனமா கேளுங்க. பிளம்பருக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்றதுக்கு முன்னாடி இந்த அபாயகரமான ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையே மாத்திடும். இப்போ எல்லார் வீட்லயும் தண்ணி ரொம்ப மெதுவா தான் வருது. சென்னை, கோவை மாதிரி இடத்துல உப்பு தண்ணி பிரச்சனையால பைப்புக்குள்ள இப்படிதான் உப்பு படிகம் உருவாகுது. ஆனா இத சரி பண்ண நீங்க ஆசிட் ஊத்தி க்ளீன் பண்றதா கேள்விப்பட்டீங்களா? பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ல இதை ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஊத்தி எட்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த ஆசிட், அதாவது H C L, வீட்டு பைப்புகளுக்கு பயன்படுத்தவே கூடாதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஏன்னா அது கையில பட்டா எரிச்சல், கண்ணுல பட்டா ஆபத்து. முக்கியமா நம்ம வீட்டு பிவிசி பைப்புகள் சீக்கிரம் சேதமாயிடும். இதெல்லாம் தெரியாம நம்ம வீட்டு பெரியவங்க யாராவது இதை ட்ரை பண்ணினா என்ன ஆகும்? நம்ம சென்னை அண்ணா நகர் பகுதியில நிறைய வீட்டுல இந்த உப்பு படிக பிரச்சனை இருக்கு. அடடா, அப்போ வீட்ல எப்படிதான் சரி பண்றது? பயப்பட வேணாம். அதுக்கு ஒரு சூப்பரான பாதுகாப்பான டிப்ஸ் இருக்கு. அதுதான் வினிகர் பிளஸ் வெந்நீர் ஃபார்முலா. ஒரு கப் வெள்ளை வினிகரையும் அதே அளவு வெந்நீரையும் ஒன் is to ஒன்ல கலந்து பைப்புக்குள்ள ஊத்துங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா ஃபுல் ஃபோர்ஸ்ல தண்ணிய ஓட விடுங்க. ஒருவேளை மைல்டா அடைப்பு இருந்தா வினிகரோட பேக்கிங் சோடா போட்டு பாருங்க. அந்த நுரை செயல், அதாவது ஃபோமிங் ஆக்ஷன், உப்ப கரைச்சு வெளியே கொண்டு வந்துரும். இந்த எளிய முறைக்கு ஒரு பத்து இருபது ரூபாய் தான் செலவாகும். ஆசிட் ஊத்தி நம்ம பாதுகாப்பை இழக்க தேவையில்ல. ஆசிட் அபாயத்திலிருந்து நம்மளையும் நம்ம வீட்டு பைப்பையும் காப்பாத்துறதுக்கு இந்த டிப்ஸ் போதும். பைப் அடைப்புனா பிளம்பர் தான் இல்ல. ஒருவேளை இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஆழமா அடைப்பு இருந்தா மட்டும் ஒரு நல்ல பிளம்பரை கூப்பிடுங்க. இந்த வினிகர் டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணுவீங்களா? இல்ல வேற எந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரியும்? காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.